நெற்றிப்பொட்டில் அடித்தது போன்று கிரிக்கெட் ஜாம்பவான் ஜெயசூர்யா மோடி குறித்து சொன்ன வார்த்தை போடு படு வைரல். இலங்கை கிரிக்கெட் வரலாற்றின் அதிரடி வீரர் சனாத் ஜெயசூர்யா திடீரென்று தனது சமூக வலைதளங்களில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, வெளி விவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் இந்திய மக்களுக்கு நன்றியை தெரிவித்தார். சாதாரண நன்றி அல்ல, எங்களின் மிக கடினமான தருணங்களில் கூட இந்தியா எங்களை தாங்கி நிற்கிறது. இது இரு நாடுகளின் நட்பின் ஆழத்தை காட்டுகிறது என்று அவர் சொன்ன இரண்டு நாட்டின் மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. ஜெயசூர்யா சொன்ன நன்றி ஏன் இவ்வளவு முக்கியம்? இலங்கையில் வெள்ள பேரழிவு, மக்கள் உணவு கூட இல்லாமல் தவித்த தருணத்தில் இந்திய விமானப்படை, இந்திய ராணுவம், என்டிஆர்எஃப் எல்லோரும் அதனை சக்தியோடும் இலங்கை மக்களுக்கு பக்கமாக நின்றனர். ரிஸ்க் இருந்தாலும் உயிரை பணயம் வைத்து படையினர் நெஞ்சில் குழந்தைகளை தூக்கி கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு சென்ற வீடியோக்கள் இன்னும் வைரலாகி கொண்டே இருக்கின்றன. சில இடங்களில் நீர்மட்டம் மார்பு அளவுக்கு இருந்தது. ஆனால் இந்திய வீரர்கள் எந்த உயிரும் ஆபத்துக்குள் போகக்கூடாது என்ற மனநிலையோடு இறங்கி மீட்பு பணியில் இறங்கினர். இலங்கையின் பொதுமக்கள் என்ன சொல்கிறார்கள்? எங்கள் உயிரை காப்பாற்றியது இந்திய ராணுவம். உணவு, உடை, மருத்துவ உதவி எல்லாமே முதலில் வந்தது இந்தியாவிலிருந்து என நெகிழ்ச்சியோடு கூறுகின்றனர். இலங்கை தலைமையும் பொதுமக்களும் ஒரே குரலில் சொல்றாங்க, அரசியல் வேற, மனிதநேயம் வேற, இந்தியா எங்களை விட்டு விலக மாட்டாது. இந்த தருணத்தில் ஜெயசூர்யா போட்ட அந்த எக்ஸ் பதிவு, இந்தியா எப்போது எங்களுக்கு தேவையோ அப்போது அந்த கையை நீட்டும் நாடு என்று உலகத்துக்கு நினைவூட்டுகிறது. விளையாட்டில் இந்தியாவோடு போரிட்டவர், ஆனால் வாழ்க்கையின் கடின தருணத்தில் இந்தியாவின் கைப்பிடிப்பு காணும் போது அவர் உணர்ந்த நன்றிதான் இது. இலங்கை இந்தியா நட்பு வெறும் அரசியல் நட்பு அல்ல, அது இரு நாடுகளின் மக்களும் பகிர்ந்த உணர்ச்சி. பொருளாதார நெருக்கடி, இப்போது வெள்ள பேரழிவு, எல்லா தருணத்திலும் இந்தியா தன் அண்டை நாட்டை விட்டு நீங்காமல் இருந்தது. இந்திய விமானப்படை இரவு பகலாக மீட்பு உபகரணங்கள் அனுப்பியது. ராணுவம் ஆபத்தான பகுதிகளுக்குள் சென்று மீட்பு செய்தது. மருத்துவ குழுக்கள் உடனடி சிகிச்சை அளித்தது. ஜெயசூர்யா இதையே உலகமே கேட்கும் அளவுக்கு மிக திறந்த மனதுடன் பாராட்டினார். இந்திய பிரதமர் மோடி பலமுறை சொன்னது போல, அண்டை நாடு பிரச்சனையில் இருந்தால் அது நம் பிரச்சனைதான். அதே நம்பிக்கையை தான் சனாத் ஜெயசூர்யாவின் நன்றி பதிவு உலகத்துக்கு மீண்டும் நினைவூட்டியது. இரு நாடுகளின் நட்பு கிரிக்கெட்டுக்குள் துவங்கி மனிதநேயத்தில் உயர்ந்து நிற்கிறது. உலகிற்கு உதவுவதில் இந்தியாவும் இந்திய பிரதமரும் முன்னெடுக்கும் நிகழ்வுகள் இந்தியர்களின் உண்மையான மனதை வெளிப்படுத்தி இருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.